6 அடியில் மரங்களை நாங்கள் அனுப்பி வைப்போம் அப்படின்னு ஃபேஸ்புக்கில் நான் ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். 6 அடியில் எங்கே அனுப்ப போகிறாங்க, 1 அடி இல்லைன்னா 1.5 அடியில் தான் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி வித்தியாசமான மரங்களை அவங்கக்கிட்ட நான் கேட்டு வாங்கினேன். அவங்களும் அனுப்பி வச்சுட்டு என்னை போய் வாங்கிக்க சொன்னாங்க. போய் பார்த்தா மரங்களெல்லாம் 6 அடியில் தான் இருந்தது. ரொம்ப அழகாக அதை அவங்க அனுப்பி வச்சுருந்தாங்க. எந்த சேதமும் இல்லை. கரிப்பலா, வெண்ணாவல், சிவப்பு நெல்லி, அப்புறம் மிராக்கல் ஃப்ரூட் அப்படின்னு 4 செடிகளை நான் அவங்கக்கிட்ட சொல்லினேன். அதோட சேர்த்து எனக்கு அவங்க ஒரு பரிசும் அனுப்பி வச்சுருந்தாங்க. அது என்ன பரிசுனா, நம்ம எண்ணெய் செய்யும் போது அதுக்கு சேர்க்குற இலையான கேசவர்த்தினி இலை தான். எல்லா செடியுமே பத்திரமா இருந்தது. எனக்கு பெரிய மரங்கள் வைக்கிறதுக்கு அதிக இடம் இல்லை. அதனால நான் பெரிய பெரிய தொட்டிகளில் தான் வச்சேன். செடி வாங்கினவங்களுடைய தொடர்பு எண்ணும் அவங்க நர்சரி பேரும் நான் குறிப்பிட்டிருக்கேன், பார்த்துக்குங்க.